அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கிரிதர் கோபால். என்னுடைய student Karthik. Blood pressure control பண்ணுற ஆசனங்கள் செய்ய போகிறோம். அதில் இன்னைக்கு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். Ardha Baddha Padma Paschimottanasana பேர் அதுக்கு. இதில் சிம்பிளாகவே பண்ணலாம். நீங்கள் அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட் நல்லா வளைவார். ஸோ ரைட் லெக் எடுத்து லெஃப்ட் தொட மேலே வைக்கிறார். அந்த அளவுக்கு போக முடியலன்னா கூட என்ன வருதோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணாலே பேங்க்ரியாஸ் அந்த ஆக்டிவேட் ஆகிறது, அட்ரினல் ஆக்டிவேட் ஆச்சுனாலே நல்லது, பிளட் ப்ரெஷர் குறையும். ஸோ இப்போ இந்த ரைட் ஹேண்டை பின்பக்கமாக கொண்டு போய் அந்த ரைட் காலுடைய டோவை பிடிக்க போகிறார். ஸோ இது அட்வான்ஸாக ரொம்ப நாளாக ஒரு 7 இயர்ஸ் பண்ணுறதுனால இவரால் தொட முடியுது. நம்ம பிகினர்ஸ் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சால் போதும். இப்போ ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணி காலை பிடிக்க போகிறார். லெஃப்ட் ஹேண்டால் வாய் அந்த லெஃப்ட் ஹேண்டுடைய கால் முட்டியை தொடறதுக்கு ட்ரை பண்ணுறார். இது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுறார். ஏன்னா 7 இயர்ஸில் அது ப்ராக்டிஸ் பண்ணதுனால அந்த மாதிரி வருது. நம்ம பிகினிங் ஸ்டேஜஸில் ரொம்ப குறைவாக பண்ணலாம். அது உங்கள் யோகா மாஸ்டர் கன்சல்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கற்று தருவாங்க. இப்போ இந்த ஆசனத்தை முடிக்கலாம். மூச்சு இழுத்துக்கிட்டே தலையை உயர்த்தி கைகளை உயர்த்தி இந்த ரைட் ஹேண்டையும் ரிலீஸ் பண்ணிவிடுவார். காலையும் ரிலீஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வச்சுருவாங்க. ஸோ இதுலேயும் அட்ரினல் சுரப்பி நல்லா வேலை செய்யும். அட்ரினல் சுரப்பி வேலை செய்யறதுக்காக உண்டான ஆசனங்கள்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம். Thank you.